ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த காயில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் வந்து பித்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பித்தத்தை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து 1/4 கிலோ அளவு கொத்தவரங்காய் வாங்கியிருக்கேன். இது வந்து பெரிய பெரிய கடையில், சூப்பர் மார்க்கெட்டில், காய்கறி கடையெல்லாம் போய் வாங்கினீங்களா வாங்கலாம். பட் அதை விட ரோட் சைடில் விற்கிற ஆயாங்கிட்ட வாங்கி பாருங்கள், அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. பெருசாக யாரும் அவங்கக்கிட்ட போய் வாங்கிட்டு போகிறது கிடையாது. பெரிய ஷாப்பில் வாங்கினா கூட அதே அளவு தான் தருவாங்க. ஆனால் இந்த ஆயாங்கிட்டலாம் வாங்கினீங்கன்னா கூட எக்ஸ்ட்ராவே பையிலேருந்து அள்ளி போடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். நான் ரோட் சைட்லேருந்து ஒரு ஆயா கிட்ட தான் இந்த கொத்தரங்காய் வாங்கியிருந்தேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு, அப்புறம் 2 காஞ்ச மிளகா, கூடவே கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதங்கிடுங்க. அது பொரிஞ்ச பிறகு நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க அந்த கொத்தவரங்காய் தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு அந்த காயை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை, ஏற்கனவே நம்ம வேக வச்சிட்டோம், தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. கூடவே உப்பு மட்டும் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் கூட தேவையில்லை. உப்பு மட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஃபைனலாக தேங்காய் துருவி ஆட் பண்ணி பாருங்கள். சிம்பிளாக தான் இருக்கும், பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பொரியல் வந்து மீன் குழம்பு கூட, காரக்குழம்பு கூடலாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேசிக்காக எனக்கு இந்த காய் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.